வணக்கம் மக்களே. ஸோ காலங்காத்தால லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம விஜே பாரு நேரா காமு கிட்ட போயிட்டு, காமு காமு என்ன மன்னிச்சிருக்காமோ, நான் பண்ணதெல்லாம் தப்பு காமு, நான் அப்படி பேசியிருக்க கூடாது காமு, நான் தெரியாம பேசிட்டேன் காமு, நான் உங்ககிட்ட தான் சாரி கேட்கணும், நான் உங்ககிட்டே சாரி கேட்கறேன் காமு, என்ன மன்னிச்சிரு காமுன்னு சொல்லிட்டு காலில் விழாத குறையா நம்ம காமு கிட்ட சாரி கேட்கறாங்க. அப்ப நீங்க யோசிக்கலாம், ப்ரோ இப்ப பார்வதி சாரி கேட்டாங்களா, அதுவும் காமு கிட்ட எதுக்கு ப்ரோ அப்படின்னு யோசிச்சீங்கன்னா வேற ஒண்ணும் இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம காமு பத்தி கேமரால ஒரு சில விஷயங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்களே, காமு வந்து ஒரு மாதிரி தப்பா தொடுறான், காமு சரியில்லை, காமு வந்து எல்லை மீறி நடந்துக்கிறான், காமு வந்து பவுண்டரிஸை தாண்டி வரான், காமு கிட்ட இருந்தா சேஃபாவே ஃபீல் ஆகல, அவன் கொஞ்சம் தப்பா இருக்கான், அவன் வந்து ஒரு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேமரால ரிஜிஸ்டர் பண்ணிருப்பாங்களே, அந்த விஷயம் வெளியே கொஞ்சம் தப்பா தான் போச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம கூட எடுத்து போட்டு உடைச்சிருப்போம். ஏன்னா ரெண்டு பேரும் மியூச்சுவலா இருக்கீங்க, மியூச்சுவலா இருந்துட்டு இப்போ அவனை அடிச்சு பேசினா நமக்கு ஏதாவது ஸ்கோர் கிடைக்கும், நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பையனை இப்படி தப்பா பேசுறீங்களேன்னு சொல்லிட்டு நம்ம உடைச்சிருப்போம். ஓகேவா? அந்த விஷயம் வெளியே கொஞ்சம் விஜே பாருக்கு பேடா தான் போச்சு. அந்த விஷயத்த வீட்டுக்குள்ள போனா Priyanka அவர்கள் விஜே பாருக்கிட்ட சொல்லியிருக்காங்க, பாரு பாரு உனக்கான கேம்லாம் நல்லா இருக்கு பாரு, ஆனா நீ பண்ண இந்த ஒரு விஷயம் மட்டும் நல்லா இல்ல பாரு, அதனால இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோ பாரு, அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பாரு, அப்பதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு நேத்து இந்த விஷயத்தை உடைச்சிருக்காங்க போல. அதனால நம்ம பாரு காலையில ஒரு டிராமா எல்லாம் போட்டிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. விஜே பாரு இந்த வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது அதில் உட்காந்து ஓ ஒப்பாரி வச்சு அழு அழுன்னு அழுது டிராமாவெல்லாம் போட்டிருப்பாங்கல்ல. அங்க ஒரு சில விஷயங்களை நம்ம அமித் அவர்கள்ட்ட சொன்னாங்க. சொல்லி முடிச்சு நேரா நடந்து வந்து நம்ம காமு மாமா கிட்ட மன்னிப்பையும் கேட்கறாங்க. மன்னிப்பு கேட்டது இல்லாம அந்த இடத்துல கூட ஒரு சில விஷயங்களை தேவையில்லாம பேசுறாங்க. என்னென்ன விஷயங்கள், எதனால மன்னிப்பு கேட்டிருக்காங்க, Priyanka அவர்கள் எப்போ இந்த விஷயத்தை உடைச்சாங்க, எல்லாத்தையும் பார்த்துடலாமா? சோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். சோ முடிஞ்ச லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சோ இந்த ஆக்சுவலா அந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணது எல்லாமே நேற்று நைட்டே நடந்துட்டு. ஆனா நேற்று நைட்டு நம்ம விஜே பாரு என்ன பண்ணாங்கன்னா Priyanka கூட்டு போய் வெளியே தனியாக ஒரு சோஃபால உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ கேமராவை ஒரு ஒரு செகண்ட் மட்டும் தான் அங்க காமிச்சாங்க. அப்புறம் அப்படியே கேமராவை திருப்பிட்டாங்க. அங்க காமிக்கவே இல்லை. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை காமிக்கவே இல்லை. அங்க ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஏகப்பட்ட விஷயங்கள் அங்க நடந்திருக்குது. அதனால தான் காலையிலே வந்து Priyanka போனோடனே ஒரு முக்கில் உட்காந்து அழுது ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ் பேசுனது எனக்கு பிடிச்சிருந்துச்சி, இந்த வீடு வந்து எவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம்ல இதை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும், கரெக்டாக யூஸ் பண்ணால் நமக்கான நேம் வந்து நல்லா கிடைக்கும்ல, சார் எப்படிப்பட்ட வீட்டில் இருக்கோம்லன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டிராமாவை போட்டு அழுதுருப்பாங்க. அழுது முடிச்சுட்டு அமித் அவர்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்ன தெரியுமா, நான் அந்த வீட்டில் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன், காமுவை பத்தி தேவையில்லாம ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், நான் அது ஒரு கோபத்துல பண்ணிட்டேன், ஒரு கோபத்துல தெரியாம பேசிட்டேன், அது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கே ஒரு ஒரு மாதிரி கில்ட்டா இருக்குது, என்னதான் இருந்தாலும் அவனை பத்தி நான் தப்பா பேசியிருக்கேன், இருந்தாலும் அவன் என்கிட்ட வந்து நல்லா பேசுறான், அதை பார்க்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்குது, அவன்கிட்ட நான் சாரி கேட்க போறேன்னு சொல்லிட்டு அமித் அவர்கள்ட்ட உட்காந்து ஒரு டிராமா பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து போறேன். அது எப்படி கோவம் வந்தா யாரை பத்தி என்ன வேணா பேசுவீங்களா? கோவம் வந்துச்சுன்னா நீங்க பழகுன ஒருத்தரையே கேவலமா ஒரு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க தப்பிக்க ட்ரை பண்ணுவீங்களா? ஏன்னா நீங்க அதை தான் பண்ணீங்க. கோவம் வந்துட்டுன்னு சொல்லிட்டு அவனை பத்தி அவ்வளவு கேவலமா கேமரால ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இப்போ இது வெளியே தப்பா போயிட்டுன்னு தெரிஞ்சோடனே வீட்டுக்குள்ள இருந்து ஒருத்தவங்க அந்த இன்ஃபர்மேஷனை சொன்னோன்னே ஓன்னு அழுது ஒப்பாரி வச்சு ஏதோ டிராமா கிரியேட் பண்றீங்களே, குச்சமா இல்ல?
கூச்சமா இல்ல? எத்தனை நாள் ஆச்சு? ஆ வீட்டுக்குள்ள ஒயில் கார்டா வந்தாங்கல்ல, ஒயில் கார்டு இந்த விஷயத்தை உடைச்சாங்களா, அப்போ உங்களுக்கு தோணிச்சா? இல்ல அப்போ தோணிச்சா நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு? அப்பவும் உங்களுக்கு தோணலையே. அப்பவும் என்ன பண்ணீங்க? ஐயோ நான் வந்து இது வேணும்னு பண்ணல, நான் சும்மா தான் திவாகரன்ட்ட சொன்னேன், நான் வேணும்னு பேசல அப்படித்தானே சொன்னீங்க. இப்ப மட்டும் உங்களுக்கு அது தப்புன்னு தெரிஞ்சு கண்ணீர்லாம் வருதா? இப்ப மட்டும் தப்புன்னு தெரியுதான், கண்ணீர் வருதான். காமு மாமா வந்து ரொம்ப நல்லவரா இருக்க மாதிரி தெரியுதான். காமு மாமா இவங்க என்னதான் கெட்டது பண்ணாலும் ரிட்டர்ன் ரிட்டர்ன் வந்து பேசுறாங்களாம். இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு இப்ப மட்டும் புரியுதா? இதுல Priyanka வை தான் சொல்லணும். எதுக்கு வீட்டுக்குள்ள போய் இவ்வளவு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க? வீட்டுக்குள்ள கெஸ்டா தானே போனீங்க, கெஸ்டா போனவங்க கெஸ்டா மட்டும் தானே இருக்கணும். அது என்ன வீட்டுக்குள்ள போய் இன்ஃபர்மேஷனை கொடுத்து காப்பாத்துறீங்க? அப்ப சொல்லி அனுப்பியிருக்காங்க. இதெல்லாமே பிளான் தான், அப்படிதானே? இதெல்லாமே பிளான். பக்காவா போயிட்டு யாரை யாரை காப்பாற்றணும், யாரை யாரை கிண்டி விடணும், எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கீங்க. இது பக்கா பிளான் அப்படிங்கிறது நீங்க பேசுறதுலேயே நிறைய இடங்கள தெரிஞ்சு போச்சு. ஸோ மொத்தத்தில் காலங்காலத்தில் நம்ம விஜய் பாரு அந்த இடத்துல அமித் அவர்கள்ட்ட ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நேராக காமு மாமா கிட்ட போயிட்டு, காமு காமு என்னை மன்னிச்சிருக்காம, எனக்கு வந்து இவங்களாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது தப்பா போயிருக்கு காமு, அதுக்கு நானும் பொறுப்பு தான் காமு, நான் தப்பு பண்ணிட்டேன் காமு, வெளியே போயிட்டு இது இதை இதை பற்றி என்ன பிரச்சனை வந்தாலும் நானும் உன் கூட நின்று அதை ஃபேஸ் பண்ணுவேன் காமு, என்னை மன்னிச்சிரு காமுன்னு சொல்லிட்டு அப்படியே மன்னிப்பு கேட்குறாங்களாம். அப்படியே மன்னிப்பு அப்படியே ஃபீல் பண்ணி கேட்குறாங்களாம். ம் அப்படியே இது இது இத்தனை நாள் இந்த ஃபீலிங்ஸ் வரலையே, இத்தனை நாள் விஜய் பாருகிட்ட இந்த ஃபீலிங்ஸ் வரவே இல்லை, இன்னைக்கு மட்டும் எப்படி வருது? இதுல காமும் கூச்சமே இல்லாம அப்படிலாம் இல்லை பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாரு, அதே நானும் தானே தப்பு பண்ணேன், நானும் தானே பேசினேன், அது பிரச்சனை இல்லை பாரு, விடு பாருனியாச்சேன். கூச்சமே இல்லை ரெண்டு பேருக்கும். எவ்வளோ பேர் என்ன விஷயத்த சொன்னாலும் அதை அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு கேட்டுட்டு கேட்டுட்டு அப்படியே சண்டை போடுற மாதிரி போடுறது, திருப்பி திருப்பி சேர்ந்துக்கிறது, திருப்பி திருப்பி சண்டை போடுறது, திருப்பி திருப்பி சேர்ந்துக்கிறது. இதுல திவாகர் வந்து கடைசியா சாப்பிட வெளி வெளியே சோஃபால உட்காந்துருக்கும் போது விஜே பார்வை சாப்பிட கூட போயிருப்பாரு, ஓகேவா? அப்போ திவாகர் அந்த இடத்துல சொல்றாரு, அது கரெக்டு தான், அது அவனை பத்தி நீ எப்படி பேசல, அதெல்லாம் கரெக்டு தான், தெரியாம வார்த்தை விட்டுருப்ப, இருந்தாலும் அவன் அவனு அவனுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் இருக்குல்ல, வயசு என்ன சின்ன வயசா, எனக்கெல்லாம் இருபத்தி ரெண்டு வயசுல மெச்சூரிட்டி வந்துட்டுமா, அவன் வந்து முப்பது வயசு தாண்டிச்சுமா, அவனுக்கு மெச்சூரிட்டி இல்லை பாத்தியா, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும் பாத்தியான்னு சொல்லிட்டு திவாகர் அந்த இடத்துலயும் காமு மாமா மேல வன்மத்தை தான் கக்குறாப்ல. அங்க விஜே பாரு திருப்பியும் காமு மாமாக்கு சப்போர்ட்டா இல்லைனா நீ வளரும் போது உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு அம்மா அப்பான்னு நிறைய பேர் இருந்து நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அவனுக்கு அப்படி இல்லலானா அவன் பாவனான்னு சொல்லிட்டு அப்படியே பாவப்படுறாங்களாம். எங்கெங்க இருந்தீங்க இவ்வளவு நாளா? இல்ல எங்க இருந்தீங்கன்னு கேட்கறேன். இப்ப என்ன பாவம் படுறீங்க, அப்படியே அப்படியே சாரி கேட்க போறீங்க. ஆனா ஒண்ணு தெரியும் எனக்கு, உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா நீங்க காலை பிடிக்கவும் தயாரா இருப்பீங்க, சாரி கேட்கவும் தயாரா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அந்த வகையில இன்னைக்கு நம்ம காமு மாமா கிட்ட போயிட்டு சாரி நான் உங்ககிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும், இதுக்கப்புறம் நம்மளை பத்தி யாரும் பேசக்கூடாது, பேசினா நம்ம ரெண்டு பேரும் பார்த்து, அதாவது இப்ப என்ன சொல்ல வரேன்னா இதுக்கப்புறம் இந்த டாபிக் யாராச்சும் எடுத்தா காமு மாமா நீ போய் அடி மாமா, நான் உங்ககிட்ட சாரி கேட்டேன்ல மாமான்னு சொல்லிட்டு காமு மாமாவை ஏத்தி விடாத மாதிரி ஏத்தி விடுறாங்களாம், ஓகேவா? அந்த இடத்துல காமு சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் யாரும் பேசினாலும் பார்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நான் நானே ஃபீல் பண்ணேன், பரவாயில்ல விடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காமு மாமா சொல்லியாச்சு.
அவ்வளோதான். அது இப்போ ஒன்று சேர்ந்தாச்சா, இதுக்கப்புறம் பாருங்க திருப்பி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஆட்டங்கள் போடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வரப்போற நாட்கள்ல ஏகப்பட்ட ஆட்டோலையும் பண்ணுவாங்க, நிறைய பிரச்சனைகள் பண்ணுவாங்க. பட் எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் தெரில. எத்தனை நாட்கள் உங்களுக்கு தோணல, இப்போ மட்டும் தோணி இருக்கேன்னு. இதில் Priyanka தான் சொல்லணும், வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க தெரியுமா. இதில் ஒரே ஃபீல் பண்ணி அழுற மாதிரி ஒரு ட்ராமா வேற. இப்போ வீட்டுக்குள்ள வேற பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் ஏகப்பட்ட சம்பவங்கள் போயிட்டு இருக்குது. என்ன சொல்லன்னு தெரியல. ஆனால் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க, நம்ம குறை சொல்லக்கூடாது. இந்த வாரம் உண்மையாகவே விஜே பாரு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு என்னன்னா, எத்தனை நாள் சாரி கேட்கணும்னு தோணல. வெளியே இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தோடனே நேராக போய் சாரி கேட்டாச்சு. அப்போ நீங்கள் ஒரு காரியக்காரங்க தானே, உங்களுக்கு ஒரு தேவைன்னா எல்லாத்தையும் பண்ணுவீங்க அப்படி தானே. ஸோ மொத்தத்தில் விஜே பாரு அவங்களுக்கான ஆட்டத்தை லைட்டாக மாற்றி இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா நான் காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அங்கேயும் வன்மத்தை கக்குறாங்க. பட் பெருசாக அந்த வன்மத்தை உடச்சி அப்படி உடச்சி ஒரு ஆடுற மாதிரி ஒரு ஆட்டம் இன்னும் வரல. பழைய விஜே பாரு இல்லை, லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. விஜே பாரு இப்படியே இருப்பாங்களா இல்லை திருப்பி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களான்னு சொல்லிட்டு உங்களுக்கு கருத்துக்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு பிரிஞ்சிருவாங்க ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சிம்பிளாக சொல்லிட்டா ப்ரோ, காமு மாமா வந்து பெருசாக இப்போ விஜே பாருட்ட கனெக்ட் ஆகலை, ஓகேவா. நான் நான் கவனிச்சு வந்து பெருசாலாம் கனெக்ட் ஆகலை. ஃபுல் அண்ட் ஃபுல் அரோரா கூட தான் சுற்றிட்டு இருக்காப்ல. பட் ஏன் இப்போ இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன கனெக்ட் வச்சிருக்காருன்னா, அப்பப்போ பேசுறதுக்கு, சின்ன சின்ன சண்டை போடுறதுக்கு, ஸ்க்ரீனில் தெரியறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு ப்ரோ. இவங்க ரெண்டு பேரும் பண்ண கண்டென்ட் வந்து வெளியே வந்துட்டு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு, ஓகேவா. அது நல்லாவே தெரிஞ்சுட்டு. ஆனால் வீட்டுக்கு வந்து எல்லாருமே நீங்கள் ஜெயிலில் அப்படி பண்ணீங்க இப்படி பண்ணீங்க நிறைய விஷயங்களை சொல்லிட்டாங்கல்ல. அப்போ இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறது ஒரு கண்டென்ட்டாகவே வெளியே வருதுன்னு சொல்லிட்டு, ஓகேவா. அதனால என்ன பண்றாங்கன்னா திருப்பி அதே மாதிரி இருப்போம், திருப்பி அந்த மாதிரி அப்பப்போ இருந்துப்போம், அந்த அப்பப்போ பேசிப்போம், எல்லாம் பண்ணுவோம், அது வெளியே கண்டென்ட்டாக தான் போவோம், நம்ம வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால அந்த விஷயத்தை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து அந்த விஷயத்தை பண்ண தான் ஆசைப்படுறான்னு எனக்கு தோணுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கன்றாவியாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். பட் பார்க்கலாம். காமு மாமா தள்ளி வந்தாருன்னா நல்லது. காமு மாமாக்கான கேம் கொஞ்சம் மாறும், அவருக்கான ஆட்டத்தில் சண்டையை போடுவார், அவருக்கு தேவையான விஷயங்களில் போய் நின்று பேசுவார், அது நல்லா இருக்கும். இன்னொரு இன்னொரு ஆளுக்கான விஷயத்தில் போய் சப்போர்ட் பண்ணிட்டோம், இன்னொரு ஆளுக்காகவோ சண்டை போட்டார்னா காமு மாமாக்கான கேம் அழிஞ்சிரும் அப்படிங்கிறதா உண்மை. இதில் கடைசியாகவும் பார்க்கிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், கோவம் தான் என்ன வேணால் பண்ணுவீங்கன்னா மியூச்சுவலாக ஒருத்தன் கூட இருந்துட்டு எல்லா விஷயங்களும் பேசிட்டு பழகிக்கிட்டு கோவம் வந்துட்டு நான் சொல்லிட்டேன், கோவம் வந்துட்டு அப்படியே உடச்சிட்டேன், அவன் அவன் தான் பாவம், அவன்கிட்ட நான் சாரி கேட்க போறேன்னு சொன்னால் இப்போ மக்கள் நம்பிடுவாங்களா என்ன? நம்புவாங்க. நீங்க செட் பண்ணிட்டு போயிருக்க அந்த குரூப் வந்து நம்பி ஒரு முட்டு கொடுப்பாங்க. பட் மக்கள் நம்ப மாட்டாங்க, மக்கள் நம்ப மாட்டாங்க, ஓகேவா. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.